9 கிரகங்கள் இருக்குது. அதில் வந்து சனிக்கு நீங்கள் செய்யலாம், அப்படி வாரம் வாரம் போனால் சனிக்கிழமை போய் நீங்கள் தீபம் ஏற்றலாம், இது மாதிரி மந்திரம் சொல்லலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் எதுவும் நீங்கள் போக வேண்டியதில்லை. கருவூரார் சித்தரை வந்து நீங்கள் போய் டெய்லி வழிபட்டு வீட்டிலேயே வழிபட்டு வரலாம். சாமி தான் கோயில் போய் வழிபடணும், சித்தரை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம்.
கருவூரார் எப்படி அழைக்கலாம் நம்ம வீட்டுக்கு?
எப்படி வணங்கினால் டெய்லி வீட்டில் வணங்குறது, அதன் மூலமாக வந்து சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சிக்கலாம், கஷ்டங்களை லிமிட் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதே சமயத்தில் நல்லது செய்கிறத அதிகப்படுத்தலாம். சனியை போய் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வணங்கினீங்கன்னா 1000 ரூபா இடத்துல 2000 கொடுக்கலாம் அவர். அதனால் வந்து இந்த பாதிப்பு இருக்குங்கிற மாதிரி ஏழரை சனியில் இருக்கிற அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி இருக்கிறவங்க தான் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. சனி நல்லது இருக்கிறவங்களும் கும்பிடலாம். ஏன்னா நல்லதை டபுள் பண்ணி விடுறோம். அப்போ எல்லாருமே எல்லா ராசிக்காரங்களுமே கருவூராரை வந்து சனிக்காக கும்பிடலாம். இதுதான் கருவூர் சித்தருடைய படம். இது இப்போ கருவூர் சித்தருடைய, ஆனால் இதில் வந்து பல நெட்டில் போய் எடுக்கலாம் அதை. ஆனால் நெட்டில் எடுக்கிறது அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த வரையப்பட்ட படங்கள் எடுக்கக்கூடாது. இது இந்த சன்னதியில் உள்ள படம். அது.